அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, அமாவாசை தினத்தில் வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா? முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு காகத்திற்கு வந்து சாதம் வைக்கணும்னு சொல்கிறாங்க. மற்ற ஜீவராசிகளை எல்லாம் விட்டுட்டு காகத்திற்கு முக்கியமாக அமாவாசை தினத்தில் ஏன் சாப்பாடு வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதிலும் இந்த தை அமாவாசையில் வந்து படையல் வச்சுட்டு உணவு அளிக்கிறது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நாம் தினமும் சமைத்து அந்த உணவில் வந்து கொஞ்சமாவது எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் அமாவாசை நாள்லையாவது காகத்துக்கு வந்து சாதம் வச்சுட்டு சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேர் செய்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, காகத்தின் உருவில் வந்து நம்ம முன்னோர்களே அந்த உணவை எடுத்துக்கிறதா ஒரு நம்பிக்கை எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம காகத்துக்கு உணவு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து காகம் மட்டும் சாப்பிட்றது இல்லாத அந்த இடத்துல வந்து அணில், குருவி இந்த மாதிரியான உயிரினங்களும் வந்து பங்கிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு உயிர்களுக்கு நாம் உணவு கொடுத்தாலுமே அது நமக்கு புண்ணியம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் முடியாத இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம அன்னத்தை வந்து தானமாக கொடுக்கறதுங்கிறதும் நமக்கு பெரிய புண்ணியம்தான். தினமும் காலையில் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாங்க. நீங்கள் அப்படி சாப்பாடு வைக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் கரைவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் வைக்கக்கூடிய உணவுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த பலன் அப்படின்றது இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மறைந்த நம்முடைய முன்னோர்களை வந்து நம்ம மனதுக்குள்ளே நினச்சிட்டு அமாவாசை நாளில் வந்து ஆறு, கடல் போன்ற இடத்துல வந்து நம்ம குளித்து முடிச்சுட்டு மூதாதையர்களுக்கு வந்து வந்து தர்ப்பணம் செய்வதுங்கிறது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுதுங்க. அமாவாசை தினத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்குது. அப்படி வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல் நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய காகங்களுக்கு வந்து நம்ம உணவு கொடுத்தோம் அப்படின்னா யமன் கூட மகிழ்ச்சி அடைவாராங்க. அதனால தான் முன்னோர்களுடைய ஆசி கூட நமக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு நாம் படைக்கக்கூடிய உணவு வந்து முன்னோர்களின் வடிவில் காகங்கள் தான் உண்ணும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை நிறைய இருக்குது. அதனால் காகங்களின் வடிவில் வரும் முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடித்த உணவினை வந்து நம்ம சமைத்து விரதம் இருந்து படையல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அந்த உணவை அளிப்பதின் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானின் வாகனம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா காகங்க. இந்த காகம் வந்து யமலோகத்தின் வாசலில் இருக்குமா. யமனுடைய தூதுவனான காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து அமைதி அடைந்து நமக்கு வந்து நல்லாசி வழங்குவாங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுதுங்க.
அமாவாசை நாளில் வந்து காக்கைகளை வழிபடுவதனால சனி பகவானும் திருப்தி அடைவார் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தை அமாவாசை தினத்தில் வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு அந்த சாப்பாட்டை வந்து காகம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் விரதத்தை வந்து முடிச்சுட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க. அப்படி வந்து சாப்பிடும் பொழுது முன்னோர்களுடைய ஆசி வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க. முன்னோர்கள் இறந்த திதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை வந்து வழிபாட்டில் வந்து காகத்துக்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்கறது அப்படிங்கிறது, உணவு கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணங்க. ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பித்ரு பூஜை வந்து செஞ்சுட்டு நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படிங்கும் பொழுது மறுபடியும் நம்ம ஒரு முறை குளித்து முடிச்சுட்டு தான் காகத்துக்கு வந்து உணவு வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த காகத்திற்கு வந்து உணவு வைப்பது எதற்கு அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து காகத்தின் வடிவில் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் ஒரு சிலருக்கு தெரியும். நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. இந்த காகத்திற்கு உணவு வைப்பதின் மூலம் நமக்கு யமபயம் நீங்கி முன்னோர்களின் ஆசிங்கிறது பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.